கும்பராசிக்காரர்களுக்கு சனி பகவான் ராசிநாதன், அவர் ஆயுள்காரகன், கர்மகாரகன், தொழில்காரகன். ஒரு ஜாதகத்தில் தொழில் கண்டுபிடிக்கணும் அப்படின்னா தொழில் ஸ்தானாதிபதியோடு சேர்த்து சனி பகவானை நம்ம கால்குலேட் பண்ணணும் அப்படின்னு நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. இந்த வருஷம் குரோதி வருஷம் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு ஆண்டு பிறக்கும் போதே ஜென்ம சனியில் கும்பராசிக்காரங்க நம்ம ஜென்ம சனியில் இருக்காங்க. அப்போது கண்டிப்பாக எந்த ஒரு விஷயத்தை எடுத்துட்டாலுமே அதில் சில தடங்கல்கள், சிக்கல்கள், குழப்பங்கள் நமக்கு உண்டாகலாம். முயற்சிகளில் ஈடுபடும் போதெல்லாம் முன் திட்டமிடல் மிகவும் அவசியம். தயவு செய்து சேர்க்கையை கவனமாக பாருங்கள். நீங்கள் யார்கிட்ட சேரணும், சேரக்கூடாது அப்படின்னு இருக்கு. நமக்கு எது ஆகாதோ அதை நாம் முதல்ல போய் செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக இது அமைஞ்சிருக்கு. தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் ராகு, 8ஆம் இடத்துல கேது, இந்த மாதிரியான ஒரு கிரக சூழ்நிலை கும்பராசிக்கு அமைஞ்சிருக்கு. கும்பராசிக்காரர்கள் இருக்கக்கூடிய ஒரு பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னா, யார் எதை சொன்னாலும் டக்குன்னு நம்பிடுவாங்க. அதை ஆராய்ந்து பார்க்க மாட்டாங்க. ஆராய்ந்து பார்க்காம டக்குன்னு நம்பிடுவாங்க. அதனால் அதில் ரொம்ப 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 கவனமாக இருங்க. எதை செய்தாலும் ஆராய்ந்து பார்த்து பேசுவது செய்வது நமக்கு நன்மையை கொடுக்கும். உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. சுய ஒழுக்கம், சுய கட்டுப்பாடு ரொம்ப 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 முக்கியம். இல்லீகல் சம்பந்தமாக எந்த விஷயத்திலுமே தயவு செய்து ஈடுபடாதீங்க. கண்டிப்பாக அது உங்களுக்கு பிரச்சனையை கொடுக்கும். ஒரு வாக்கு கொடுக்கும்போது உங்களால் முடிஞ்சதுனா மட்டும் வாக்கு கொடுங்க. யாருக்கும் ராங் ஹோப் கொடுக்காதீங்க. வார்த்தைகளில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். புதிய முதலீடுகள் செய்யும்போது ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக செய்யறது உங்களுக்கு நல்லது. எந்த விஷயத்திலும் யோசனை பண்ணி நீங்கள் செய்யறது உங்களுக்கு மிகப்பெரிய நன்மையை கொடுக்கும். பொதுவாக இந்த வருஷத்தை எடுத்தோம்னா தொழில் ஸ்தானம் ரொம்ப வலிமையாக இருக்குது. தொழில் ஸ்தானத்தை ராசிநாதன் சனி பகவான் பார்த்துடுறார், குரு பகவான் பார்க்க போகிறார். நிச்சயமாக தொழில் உத்தியோகத்தில் நல்ல மாற்றங்கள் உண்டு, அதில் கவலையே வேண்டாம். உத்தியோக மாற்றம் உண்டு. ஒன்று, நீங்கள் ஒர்க் பண்ணுற இடத்துல உங்களுக்கு ஏதாவது ஒரு மாற்றங்கள் வரும், இல்லைன்னா வேலையே மாறக்கூடிய ஒரு தன்மை, அது மாதிரி ஊர் மாறக்கூடிய ஒரு தன்மை, நாடு மாறக்கூடிய ஒரு தன்மை, அது எல்லாமே உங்களுக்கு இந்த வருஷத்தில் அமைஞ்சிருக்கு.
புது உத்தியோகம் தேடிக்கிட்டு இருந்தவங்களுக்கு நல்ல சம்பளத்துடன் கூடிய அற்புதமான ஒரு வேலை கண்டிப்பான முறையில் இந்த வருஷம் உங்களுக்கு கிடைக்கும். அதில் சந்தேகமே வேண்டாம். பொதுவாக கும்பராசியில் பிறந்த பெண்களுக்கு குடும்பத்தாருடைய நல்ல ஆதரவு பல வழிகளிலும் கிடைக்கப் பெறுவீர்கள். மாணக்கர்களுக்கு கல்வியில் புதிய எழுச்சி, புதிய முன்னேற்றம் காணப்படும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுணங்கி கிடந்த காரியங்கள், முடங்கி கிடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கொடுத்த வாக்கினை காப்பாற்ற முடியும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் நீங்க பெறுவீர்கள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். தினசரி பைரவர் வழிபாடு செய்து வருவது நமக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3, 5. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் நீலம்.